மனிதர்கள் மெச்சூரிட்டி என்ற ஒரு வார்த்தையை கூறுவார்கள். அது என்ன என்றால் பக்குவம், பக்குவமான நிலை, அதான் மெச்சூரிட்டி என்பது. அந்த மெச்சூரிட்டி என்பதை அடைந்தவர்கள் குடிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தூக்கம் எப்படி வரவழைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். நல்லா தூங்குவார்கள். அதான் பக்குவமான நிலை. அவர்களுக்கு மது தேவையில்லை. என்ன உழைப்பு செய்தாலும் அவர்களுக்கு மது தேவையில்லை. நல்ல உடம்பை தேய்த்து குளிப்பார்கள். நல்ல உடம்பை அமுக்கி அமுக்கி நல்லா தேய்ச்சி விட்டு குளிப்பார்கள். தலையை குளிக்காமல் வந்ததும் குளிப்பார்கள். நான் உதாரணத்துக்கு சொன்னேன் என்றால், நான் 29 வருடம் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்தேன். அப்பொழுது எனக்கு வண்டியில் வருவேன். ஒரு 15 கிலோமீட்டர் போவேன், 15 கிலோமீட்டர் வண்டியில் வருவேன். உடம்பு அசதியாக இருக்கும். நல்லா உடம்பை எல்லாம் தேய்த்து குளித்து விட்டு சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் டிவியெல்லாம் பார்த்துட்டு படுப்பேன். தூக்கம் தன்னை அறியாத தூக்கம் வரும். அது மது குடித்தால்தான் தூக்கம் வரும் என்பது மிகவும் தவறானது. மெச்சூரிட்டி என்பதை நான் நிறைய பேசுகிறேன். மெச்சூரிட்டிங்கிறது பக்குவம், பக்குவமான நிலை. அதை அடைந்தால் நமக்கு எதுவும் தேவைப்படாது. பக்குவமான நிலைக்கு நம்ம மனதை கொண்டு வர வேண்டும். இதை நான் சொன்னால் நீங்கள் அதிகம் பேசுகிறீர்கள் என்று சொல்கிறார்கள். நான் கிராம நிர்வாக அலுவலராக இருக்கும்போது மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். மற்றும் அதிகாரம் என்றால், அதிகாரம் என்பது யாருக்கும் எதுவும் கிடையாது. மக்களை துன்புறுத்துவதற்கோ எந்த அதிகாரமும் எவருக்கும் வழங்கப்படவில்லை. நான் அதிகாரம் உள்ள உத்தியோகம் விஓ என்றால் அவர்களுக்கு அந்த பக்குவ நிலை என்னவென்று தெரியவில்லை. மக்களை அடக்கி ஆள்வதற்கு அதிகாரம் இல்லை. மக்களுக்கு நாம் பாதுகாப்பு கொடுப்பதுதான் அந்த அதிகாரம். மக்களுக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பு கொடுப்பதுதான் அந்த அதிகாரம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் நிறைய பேசுகிறார் விஓ அப்படி என்று சொல்கிறார்கள். அப்படி இல்லை. மக்கள் நம் பக்கம் கொண்டு வர வேண்டும். மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் கிராம நிர்வாக அலுவலர் உத்தியோகம். எல்லா உத்தியோகமும் அப்படித்தான். மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது தான் அதிகார உத்தியோகம் ஒழிய, அவர் மக்களுக்கு இடைஞ்சல் செய்வதற்காக அதிகார உத்தியோகம் கிடையாது. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். பக்குவ நிலை பற்றி இன்னும் நிறைய நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.